இன்னைக்கு கூட அஞ்சலை அம்மாள் வேலு நாச்சியாருடைய போஸ்டர் வச்சிருக்காங்க. யாருமே பெரியாருடைய பதாகையை தூக்கி பிடிப்பதாக தெரியல. அதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
பெரியார் அப்படின்னு ஆஹ் பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை உயர்த்தி பிடிக்க வேண்டிய தேவை எல்லாருக்குமே இருக்கா அப்படின்னு கேட்டா எல்லாருக்குமே இருக்கு. இப்போ ஒவ்வொரு
இங்க எத்தனை பேர் வீட்டுல பெண் குழந்தைங்க இருக்கோம் கேளுங்க. நம்பி ஆட்டோல அனுப்ப முடியுதா? நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா? எல்லா இடத்துக்கும் பயம். நம்ம கண்ணுக்குள்ளாரையே பெண் குழந்தைங்களை வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும். அது எல்லாமே மாறி எல்லாருமே கொஞ்சம் ஃப்ரீடமா நல்லபடியா வேலைக்கு போகணும் வரணும், அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா தண்டனை வந்து கொஞ்சம் இருக்கணும்.
பெண்களுக்கு முதல் முறையா சொத்துரிமையா இருக்கட்டும், வாக்குரிமையா இருக்கட்டும், முதல் வேட்பாளராக இருக்கட்டும், முதல் நீதிபதியா இருக்கட்டும், எல்லாமே தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணம் இருக்குல்லன்றேன். அது எந்த கட்சி நம்ம
முன்னுதாரணமா முன்னுதாரணமாக இருக்கலாம், அது ஏற்றுக்கொள்ளலாமா? ஆனாலும்
பிஹெச்டி வகுப்பு சொல்ற டேட்டாவும் சரி, உயர்கல்விக்கு போற பெண்களும் சரி, இன்னைக்கு சாப்ட்வேர் துறையில போற பெண்களுக்கும் சரி, நம்ம ஒன்னா இருக்கு தமிழ்நாடுங்கிறது ஏன் நீங்க மறுக்கிறீங்க? உழைப்பு சுரண்டல்ங்கிறது முதலாளித்துவ சமூகத்துல ஆணோ பெண்ணோ அது இருவேருக்கு மாறுபட்ட கருத்து இல்ல. இந்த இதை ஏன் நீங்க குறைஞ்சபட்சம் அது அதை அட்ரஸ் பண்ணாம நகர்றீங்கன்னு கேட்கிறேன். விமர்சிங்க, தவறு இல்ல, இஷ்யூ பேச எதிரிங்க ஆகுறீங்க. ஆனா தம் இந்தியாவிலே இன்னைக்கு நம்பர் ஒன்னா இருக்கிறது, அது குறிப்பா உயர்கல்வியில வந்து பெண்கள் அதிகமாக படிப்பு பிஹெச்டி படிப்பு போறது வந்து பெண்கள் தான் டேட்டா சொல்லுதே. அதாவது பெண்களை குறைஞ்சபட்சம் வீதி கொண்டாந்துருக்காரு இல்லையா, இந்த பார்வை எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்கிறேன்.
வீதிக்கு கொண்டு வருவது அப்படின்றது ரசிகர்களா கொண்டு வந்திருக்கிறாரா, போராடக்கூடிய ஆஹ் நபர்களா, கேள்வி கேட்கக்கூடிய நபர்களா, எதையும் எதிர்த்து துணிந்து செய்யக்கூடிய நபர்களா கொண்டு வந்திருக்கிறாரா அப்படின்றத நம்ம பார்க்க சீர்தூக்கி பார்க்க வேண்டியது இருக்கு. அதையே தான் இன்னைக்கு தாவேக்காவும் செய்ய பாக்குது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அப்ப உண்மையான வரலாறுகளை மறைக்கப்பட்டு பெண்கள் அப்படின்றத ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் வைக்கிறது, தள்ளுபடிகள் கொடுக்கக்கூடிய நாளாகவும் அவர்களை வந்துட்டு போராட்ட உணர்வுகளை மழுங்கடித்து.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை பெண்கள் எழுச்சி இயக்கத்தின் தோழர் திரு மகாலட்சுமி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
குறிப்பா இன்னைக்கு மகளிர் தினம், துவக்கத்திலேயே உங்களுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தாவாக்க விஜய் கட்சி சார்ந்தவர்கள் பல இடங்கள்ல பெண்கள் திரளாக பங்கேற்றிருக்கிறார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். பல்வேறு இடத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய அந்த நிகழ்வு முதல்ல எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நிகழ்வு அப்படின்றத விட கருத்துக்கள் வந்து சரியான கருத்துக்கள் தான். இன்னைக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத சூழல்ல வந்து போய்கிட்டு இருக்கா பெண்களுடைய நிலைமை அப்படின்னு பார்த்தா, ஆமா அது போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்டூடியோலயே கூட பெண்களோட நிலைமை சம்பந்தமா, சீமான் விஷயம் சம்பந்தமா அவங்க கூட டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. அப்ப கூட நான் பதிவு பண்ணியிருந்தேன், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடுகளுடைய பட்டியல்ல இந்தியா முதலிடத்துல இருக்கு. அதுல வந்துட்டு பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களான ராஜஸ்தான், ஊபி வந்து முதல் இரண்டு இடங்களை பிடிக்குது. அப்படி பார்க்கும் பட்சத்துல தமிழ்நாடும் ஒன்னும் இதானது கிடையாது. அதுவும் வந்து அதற்கான சூழல்ல வந்து இருந்துட்டு அதுவும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல்ல தொடர்ச்சியா இருந்துகிட்டு தான் இருக்கு. அதை வந்து மறுக்க முடியாது. அப்ப இந்த மார்ச் எட்டு அப்படின்றது சர்வதேச உழைக்கும் பெண்கள் தினம் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப உழைப்பு சுரண்டல், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாது, அதாவது பொழுதுபோக்கு நிகழ்வுகளை நடத்தக்கூடிய நாள் அல்ல, போராட்ட சபதம் ஏற்கக்கூடிய நாள், உரிமைகளை வென்றெடுப்பதற்காக வீதிகளில் இறங்கக்கூடிய நாள். அப்படிப்பட்ட ஒரு நாளை வந்துட்டு வெறுமனே வந்து கருத்துக்கள் சரியான கருத்துக்களா இருக்கும் பட்சத்துல நடைமுறைகள் வேறு மாதிரி போகும்போது அது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கதா மாறுது அப்படின்னு தான் நான் சொ நான் அதை பாக்குறேன்.
முதல்ல பாக்குறீங்க. ஆனா விஜயோட கருத்துக்களை நீங்க எப்படி உள்வாங்குறீங்க? அவர் பல்வேறு இடங்கள்ல சில இடங்கள்ல பெண்கள் ஆஹ் ஒரு அது என்ன சொல்லணும்னா ஒரு என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் மாதிரியா ஆடுறாங்க. சில இடங்கள்ல நல்லாவே பேசுறாங்க. இன்னொன்னு சொல்லணும்னா பெண்கள் சம்பந்தமான குற்ற விஷயத்துல கடுமையான தண்டனை வேண்டும் சொல்றாங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்போ இப்ப பொதுவா வந்து இந்த மார்ச் எட்டுக்கான வரலாறு, உண்மை வரலாறு வந்து பொதுவாகவே பொது சமூகத்துக்கு போய் சேரல அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ பொது சமூகத்துக்கு இந்த வரலாறுகளை கடத்த வேண்டிய தேவை அப்படின்றது இருக்கு. அந்த வரலாறுகள் திட்டமிட்டே வந்து மழுங்கடிக்கப்படக்கூடிய வேலைகளை தான் இங்க இருக்கக்கூடிய சூழல், சமூக சூழலும் ஆளும் வர்க்கம் செஞ்சுட்டு இருக்கு. அதையே தான் இன்னைக்கு தாவேக்காவும் செய்ய பாக்குது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அப்ப உண்மையான வரலாறுகளை மறைக்கப்பட்டு பெண்கள் அப்படின்றத ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் வைக்கிறது, தள்ளுபடிகள் கொடுக்கக்கூடிய நாளாகவும், அவர்களை வந்துட்டு போராட்ட உணர்வுகளை மழுங்கடித்து வேறு திசையில் திருப்பக்கூடிய நாளாகவும் ஒரு செலிபிரேஷன் அப்படின்ற விஷயத்தை தூக்கி பிடிக்கிறது அப்படின்றது அவங்களுடைய போராட்ட உணர்வுகளை மழுங்கடிக்கக்கூடிய செயலாகத்தான் இருக்கும். அப்ப ஒரு சினிமா துறையில் இருக்கக்கூடிய பிரபலம் என்ன செய்வாரோ அதைத்தான் அவராலும் செய்ய முடிகிறது அப்படின்றதான் நம்ம பார்க்க முடியும்.
அதாவது பெண்களை குறைஞ்சபட்சம் வீதிக்கு கொண்டாந்துருக்காரு இல்லையா, அந்த பார்வை எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேக்குறேன்.
வீதிக்கு கொண்டு வருவது அப்படின்றது ரசிகர்களா கொண்டு வந்திருக்கிறாரா, போராடக்கூடிய ஆஹ் நபர்களா, கேள்வி கேட்கக்கூடிய நபர்களா, எதையும் எதிர்த்து துணிந்து செய்யக்கூடிய நபர்களா கொண்டு வந்திருக்கிறாரா அப்படின்றத நம்ம பார்க்க சீர்தூக்கி பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப இந்த நிகழ்வு, அதாவது வந்து மார்ச் எட்டு அப்படின்றது உரிமைகளை உயர்த்தி பிடிக்காம வெறுமனே வந்து ஆடல் பாடல் இப்படியான விஷயங்களை உயர்த்தி பிடிச்சிட்டு போறது அப்படின்றது உண்மையிலே அவங்களுடைய போராட்டங்களை மழுங்கடிக்கக்கூடிய செயலாகத்தான் இருக்கும் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
ம் ஓகே, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்க. இப்ப இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா பெண்கள் பிஹெச்டி படிக்கிறதா இருக்கட்டும், உயர்கல்வி செல்ற விகிதமா இருக்கட்டும், அப்புறம் இந்த பெண்களுக்கான விடுதிகளா இருக்கட்டும், எல்லாமே இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது மற்ற மாநிலம் கம்பேர் நம் தமிழ்நாடு நம்பர் ஒன்னா இருக்கிறத நீங்க மறுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அதே சமயத்துல ஆங்கங்க நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களையும் தவிர்க்க முடியாத விமர்சிக்க வேண்டியது இருக்குது. மற்ற மாநிலம் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு நிலைமை என்னவா இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இப்போ நான் இப்போ வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா இருக்கட்டும், கடன்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், இப்படியான விஷயங்கள் அப்படின்றது எனக்கு கடன் கொடுப்பது அப்படின்றது திருப்பி நான் தான் கட்ட போறேன் அப்படின்றதுதான் உண்மை. அப்ப கடன்கள்
இடைமறிக்க மன்னிக்கணும், இல்ல இடைமறிக்க நான் மகளிர் உரிமை தொகை பத்தி கேள்வி கேட்கவே இல்லை. பெண்கள் உயர்கல்வி போகிற விகிதத்தில், இடைநிறுத்த விகிதத்தில் இந்தியாவிலேயே நம்ம ஒன்னா இருப்பது தமிழ்நாடு தானே, அதை மறுக்க முடியுமான்னு கேட்கிறேன்.
இப்ப என்ன அடிப்படையில இருந்து வருது? இன்னைக்கு ஆண் பெண் அப்படின்ற வேறுபாடுன்றது அதிகமாயிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து ஆண்கள் மத்தியில நாங்க நிறைய பிரச்சாரங்களை முன்னெடுக்கும் போது பெண்களுக்கு தான் அதிக வேலை வாய்ப்பு கிடைக்குது, எங்களுக்கு கிடைக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இயல்பாகவே வந்து பெண்கள் வந்துட்டு பெண்களோட உழைப்பு அப்படின்றது மலிவு விலை உழைப்பா இருக்குது. அப்ப அவங்களுக்கு கல்வி அறிவு அப்படின்றது கொடுக்கப்பட வேண்டிய தேவை தேவையா இருக்குது. அந்த அடிப்படையில இவங்களுக்கான கல்வி அப்படின்றது கொடுக்கப்பட்டுட்டு இருக்கே தவிர மித்தபடி இவங்க வந்து கல்வியில வந்து பெரிய அளவுல வரணும், இவங்களுடைய ஆஹ் உழைப்பு வந்து மதிக்கப்படணும் அப்படின்ற அடிப்படையில இருந்து வரல. ஆனா இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு உழைப்புக்கேற்ற கூலி கிடைக்காம இன்னைக்கு வரைக்கும் பெண்கள் வந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆணுக்கு ஒரு கூலி, பெண்ணுக்கு ஒரு கூலி, இப்படியான ஒரு சமூக சூழல்ல தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பெண் கல்வி அப்படின்றது எங்க போய் சேருது அப்படின்னா ஒரு அடிமைத்தனமான உழைப்புக்குள்ள கொண்டு போறதுக்கான ஒரு சூழலை தான் உருவாக்குதே தவிர வேற வேற எந்த விதமா கொண்டு போறதா என் எங்களுக்கு தெரியல. குறிப்பா வந்து பெண்கள் அமைப்புகளுக்கு தெரியல. வேற உழைப்பு சுரண்டலுக்கு இது மீண்டும் வந்து ஒரு பெரிய ஒரு சந்தையா உருவாக்கப்படக்கூடிய சூழலை தான் அது உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் நாங்க பாக்குறோம்.
இல்ல, நீங்க எல்லாத்தையும் விமர்சிக்க மாட்டுக்கிறது இல்லை. ஆனா பேட்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது மற்ற மாநிலம் கம்பேர் பண்ணும்போது பிஹெச்டி வகுப்பு சொல்ற டேட்டாவும் சரி, உயர்கல்விக்கு போற பெண்களும் சரி, இன்னைக்கு சாப்ட்வேர் துறையில போற பெண்களுக்கு சரி, நம்ம ஒன்னா இருக்கு தமிழ்நாடுங்கிறது ஏன் நீங்க மறுக்கிறீங்க? உழைப்பு முதலாளித்துவ சமூகத்துல ஆணோ பெண்ணோ அது இருவேருக்கு மாறுபட்ட கருத்து இல்ல. இந்த இதை ஏன் நீங்க குறைஞ்சபட்சம் அது அதை அட்ரஸ் பண்ணாம நகர்றீங்கன்னு கேட்கிறேன். விமர்சிங்க, தவறு இல்ல, இஷ்யூ பேச எதிரிங்க ஆகுறீங்க. ஆனா தம் இந்தியாவிலே இன்னைக்கு நம்பர் ஒன்னா இருக்கிறது, அது குறிப்பா உயர்கல்வியில வந்து பெண்கள் அதிகமாக படிப்பு பிஹெச்டி படிப்பு போறது வந்து பெண்கள் தான் டேட்டா சொல்லுதே.
இல்ல, இந்தியாவுல இப்போ வந்துட்டு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்குன்னா, அறுபத்தி நாலு சதவீதத்துக்கும் அறுபத்தி நாலு சதவீதம் வந்துட்டு பாலின வேறுபாடு அப்படின்றது இருக்கதா சொல்ற சொல்லப்படுது. ஆணும் பெண்ணுக்குமான பாலின வேறுபாடு அப்படின்றது அறுபத்தி நாலு சதவீதம் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. அது போக வந்துட்டு இன்னைக்கு வந்து பெண்களுக்கான சொத்துரிமை அப்படின்றது நடைமுறையில இருந்தாலும் எத்தனை பேரு எத்தனை பேரோட பேர்ல வந்துட்டு பெண்களோட பேர்ல சொத்துரிமை அப்படின்றது கொடுக்கப்படுறதுன்னு இருக்கு. அப்ப நடைமுறைகள்ல நிறைய விஷயங்கள் மாற்ற ஆஹ் மாற்றாம வந்துட்டு வெறுமனே கல்வி கொடுத்துட்டேன் அப்படின்றது மட்டும் அப்படின்றது மட்டும் எல்லா விஷயங்களுக்கும் தீர்வா அமைஞ்சிராது அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே, உங்க கருத்தா இருக்கட்டும். முத முதல்ல இந்தியாவுல பெண்களை சொத்துரிமை கொடுக்கவே மறுத்த போது முத முதல்ல தமிழ்நாடு நடைமுறை கொண்டு வந்துச்சு. அதே முதல் வாக்குரிமை ஆஹ் பெண்களுக்கு கொண்டு வந்து இங்க தானே, முதல் வந்து பெண் வேட்பாளர் நிறுத்துறது இங்க தானே, முதல் பெண் நீதிபதி இங்க தானே. இதை நீங்க பாசிட்டிவ் பார்க்க மாட்டீங்களா?
பெண் வேட்பாளர்கள் இருக்கிறாங்க, யாருடைய பினாமியா இருக்கிறாங்க? அங்க இருக்கக்கூடிய ஆண்களுடைய பினாமிகளாதான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இல்ல நான் இன்றைய அரசியலோட பொறுத்து பார்க்கணும் சொல்லவே இல்லை. கடந்த கால வரலாற்றுல பெண்களுக்கு முதல் முறையா சொத்துரிமையா இருக்கட்டும், வாக்குரிமையா இருக்கட்டும், முதல் வேட்பாளரா இருக்கட்டும், முதல் நீதிபதியா இருக்கட்டும், எல்லாமே தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணம் இருக்குல்லன்றேன். அது எந்த கட்சி நம்ம
முன்னுதாரணமா முன்னுதாரணமாக இருக்கலாம், அதை ஏற்றுக்கொள்ளலாமா? ஆனாலும் நீதிபதிகளுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு கேட்டா நீதிபதிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. பாலின வேறுபாடு இருக்கா அப்படின்னு கேட்டா பாலின வேறுபாடு இருக்கிறது. அவங்க அவர்கள் கொடுக்கக்கூடிய எல்லா ஆர்டருக்கும் இங்க இருக்க கீழ்மட்டத்துல இருக்கிற அனைத்து ஆண்களும் வந்துட்டு அஹ் ஒபேத ஆர்டர் அப்படின்ற அடிப்படையிலேயாவது வேலை பாக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. இன்னைக்கு கூட நீதிபதிகள் வந்துட்டு நாங்க வந்து சாக தயாராக இருக்கிறோம் அப்படின்ற அடிப்படையில அவங்களுக்கு ஏற்பட்ட மிரட்டல், பாலியல் துன்புறுத்தல் அப்படின்ற அடிப்படையில இருந்து அவங்க அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்போ வெறுமனே கல்வி அப்படின்றது எல்லா விஷயத்துக்குமான ஒரு தீர்வா அமைஞ்சிராது, அமையல அப்படின்றத நான் சொல்ல விரும்புறேன்.
இறுதியா என்ன சொல்ல வர்றீங்க? இப்ப தமிழ் தமிழ்நாடு முழுக்க பெண்கள் வந்து பெரிய அளவுல ஆர்ப்பாட்டத்தை புரிஞ்சுக்கிறாங்க, அதுவே ஒரு முன் நகர்வு தானே. விஜய் விஜய் வந்து பெண்களை அணுகக்கூடிய முறையை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல, ஆரம்பத்துல இருந்து நான் சொன்னது அதுதான். பெண்கள் தினம் அப்படின்றது போராட்டங்களை, பெண்களுக்கான உரிமைகளுக்கான போராட்டங்களை முன்னெடுத்து செல்லக்கூடிய நாளாத்தான் அதை வந்து நம்ம அரு அனுசரிக்கணுமே தவிர பொழுதுபோக்குகள் நடத்தக்கூடிய நாளாக அனுசரிக்க கூடாது. அதை வந்து மீண்டும் மீண்டும் செய்யும் பட்சத்துல அவங்களுடைய போராட்ட உணர்வுகளை மழுங்கடிக்கக்கூடிய வேலையை செவ்வனை செய்யக்கூடிய பல அமைப்புகள், பல என்ஜிஓக்கள், பல ஆளும் வர்க்கங்கள் அப்படின்ற வரிசையில தவெகவும் வந்துவிட்டது, தவெகவும் இருக்கிறது. அவர்களுக்கான அஹ் புரிதலும் பெண் விடுதலை, பெண்களுக்கான உரிமை, பெண்களுக்கான போராட்டம் குறித்த புரிதலும் அவர்களுக்கு இல்லை அப்படின்றத நான் பார்க்க முடியும்.
சொல்றாங்க, பெண்கள் சொல்றாங்க, எங்க அண்ணன் வந்தா ஆட்சி நல்லா இருக்கும், எங்க அண்ணன் வந்தா எங்களுக்கு போதிய பாதுகாப்பு கிடைக்கும்னு நம்புறாங்கல்ல தவெக பெண் பெண் பாசறை பொறுப்பாளர்கள், அதை நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா?
வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத விட ஏற்கனவே இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்பை இங்க வந்துட்டு மாற்றுவதற்கான மாற்று வழிகளை அவர் தெளிவா வரையறுத்திருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா அப்படி வரையறுக்கல. பெரியாரை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு பெரியார் பெரியாருடைய மத மத ஒழிப்பு, சாதி ஒழிப்பு கொள்கையில வந்து முரண்படுற மாதிரியான தன்மையில அவருடைய பேச்சு இருக்குது. அப்ப மற்ற மதங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களை நாங்க வந்து எதுவும் பண்றதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை வைக்கிறாரு. நாங்களும் யாரும் புண்படுத்த போறது கிடையாது. மதங்களை வந்துட்டு உயர் மதங்களோடு இருக்கக்கூடிய மக்கள் மக்கள் மத்தியில முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் நாங்கள் கிடையாது. அதே பட்சத்துல பெரியாருடைய கருத்து ஆஹ் மதம் அப்படின்றது அப்படின்னு சொல்வாரு மார்க்ஸ். அப்ப அப்படியான விஷயங்களை நம்ம வந்து முன்னெடுத்து போகக்கூடாது. அது ஒரு ஆஹ் மக்கள் மத்தியில நாம எப்பயுமே ஒற்றுமையை தான் விரும்பணும்னு நினைக்கிறோம். ஆனா பெரியாருடைய கருத்துக்களை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதே அதே டைம்ல வந்துட்டு நம்ம வந்து பெரியாருக்கு எதிரான ஒரு கருத்தையும் முன்வைக்கும் போது அவருக்கான புரிதல் குறைபாடு அதிகமாக இருக்குதோ அப்படின்றத பார்க்கிறோம், பார்க்க முடியுது.
இன்னைக்கு கூட அஞ்சலையம்மாள் வேலுநாச்சியாருடைய போஸ்டர் வச்சிருக்காங்க, யாருமே பெரியாருடைய பதாகையை தூக்கி பிடிப்பதாக தெரியல, அதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
பெரியார் அப்படின்னு ஆஹ் பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை உயர்த்தி பிடிக்க வேண்டிய தேவை எல்லாருக்குமே இருக்கா அப்படின்னு கேட்டா எல்லாருக்குமே இருக்கு. இப்போ ஒவ்வொரு கட்சி இப்போ ஒவ்வொரு கட்சியும் இப்ப கம்யூனிஸ்ட் கட்சிகள் அப்படின்னா அவங்க கிளாரா ஜெட்கினையும் ரோசா லக்சம்பர்க்கையும் அலெக்சாண்ட்ரா கொலாண்டாயும் உயர்த்தி பிடிப்பாங்க. அப்ப ஒவ்வொரு அவங்க கட்சியில இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகளை ஒருவேளை வந்து பெண்களா இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவர்கள் வந்து அதை உயர்த்தி பிடிச்சிருக்கலாம். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் அப்படின்றதுக்குள்ள நம்ம போகிறத விட்டுட்டு அவங்களுக்கான புரிதலை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நோக்கி நம்ம போனா சரியா இருக்கும்னு நான் பாக்குறேன்.
இன்னைக்கு பெண்கள் தினம், அது சாதாரண பெண்கள் தினம், உழைப்பா உழைப்பை சுரண்டு தினம் சுரண்டாதான் இன்னும் இந்தியாவில் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்றீங்க. இந்தியா முழுக்க அவர்களுக்கான கல்வி கொடுக்கப்பட்டாலும் அது உழைப்பு சூழலுக்கான கல்வியாக தான் இருக்கின்ற கடுமையான பிரச்சனையை முன்வைத்தீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற நன்றி.